sathyamangalam புலிகள் காப்பகம் வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளில் உள்ள பசுக்கள் மற்றும் காளை மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் sathyamangalam புலிகள் காப்பகம் வனத்துறையினர் இணைந்து sathyamangalam அடுத்து சிக்கிரிசம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பீக்கிரிபாளையம் கிராமத்தில் 6 சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடத்தப்பட்டது. இதில் சிக்கிரிசம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள 150 பசுக்கள் மற்றும் காளை மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடப்பட்டது. இந்த முகாம் கவுந்தப்பாடி கால்நடை மருத்துவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிக்கிரிசம்பாளையம் கால்நடை உதவி மருத்துவர் திருவெங்கடம், உதவியாளர் ராபின்சன், கால்நடை செயற்கை கருவூட்டல் பணியாளர் விஜயகுமார், கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் வனத்துறை கால்நடை ஆய்வாளர்கள் வீரகுமார் மற்றும் வனத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு முகாமை சிறப்பாக நடத்தினர். இதேபோல் ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் உள்ள கால்நடை மருத்துவமனை மருத்துவர்கள் மூலம் இந்த கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெறுகிறது. தொடர்ந்து நடைபெற உள்ளதாகவும் கால்நடை உதவி மருத்துவர் திருவெங்கடம் தெரிவித்துள்ளார். இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்.